அதாவது பல இன மக்கள், பல இன சமுதாயம் சிங்கப்பூர் அமைஞ்சிருக்கிறதுனால அனைவரும் சேர்ந்து இந்த தீபாவளி கொண்டாடலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. அதாவது தீபாவளி நம்ம இந்து ம- மக்கள் மட்டும் கொண்டாடாமல் மற்றவர்களும் சேர்ந்து, அதாவது சீனர்களோ மலாயர்களோ, அதை தவிர்த்து சமயத்தை சேர்ந்தவர்களும் சேர்ந்து கொண்டாடுவதில் ஒரு தனி மகிழ்ச்சி தான். அனைத்து சமயம், அதாவது எத்தனை பேர், இருபத்தி ஐந்து பேர்கள் செய்தார்கள். அந்த இருபத்தி ஐந்து பேர்களும் வெவ்வேறு சமயத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் சேர்ந்து அவர்களுடைய நோக்கத்தில் இந்த கலையை படைக்கும் பொழுது அந்த நோக்கத்தில் ஒரு தனி கலை அழகு கொடுத்திருக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். பல இன ச- மக்கள் சேர்ந்து படைக்கும்போது அந்த க- படைப்புக்கே ஒரு தனி ஆ, கலை இருக்கும். இந்த சமய நல்லிணக்க நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் அவங்களோட கலாச்சார உடையில தானே வந்திருப்பாங்க. இதுவே ஒரு அழகு. இனம், மொழி, மதம் ஆகிய வேற்றுமைகளை மறந்து ஒன்றுபட்டு நாம் வாழ்வோம் என்றை நம் கண்கூடாக காண்கிறோம்.